ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெட் எக்ஸாமுக்கான அந்த PSYCHOLOGY சொல்லிட்டு இருந்தோம். ஓகேங்களா? உங்களுக்கு டெய்லி டென் கொஸ்டின்ஸும் ஒரு பக்கம் வந்துட்டுருக்கும். நான் வந்து உங்களுக்கு இதுவும் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஓகேங்களா? அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம PSYCHOLOGY ஃபஸ்ட் யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம PSYCHOLOGY ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்தவரையிலும் ஹியூமன் டெவலப்மெண்ட், ஓகேங்களா, க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்றத வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பிஜிடிஆர்பி ஒப்பிடுறப்ப சிலபஸ் வந்து கம்மி தான், டெட்டோட சிலபஸ் ரொம்ப கம்மி தான், நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம ஒரு வியூ நம்ம ஒரு வீடியோ கூட பார்க்கலாம், பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் ஆகும். சரிங்களா? சரிங்க. இப்போ இதில் growth and development of child, குழந்தையின் வளர்ச்சி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போது குழந்தையோட வளர்ச்சி, ஸோ இது ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏன் வந்து ஒரு டீச்சர்ஸாக ஆஸ் பர் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகள்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வேறுபாடுகள் இருக்கும், மாறுபாடுகள் இருக்கும். ஸோ அது எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இது மூலமாக நம்மளால் என்ன பண்ண முடியும், தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? அதனால் குழந்தையோட வளர்ச்சி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம ஃபஸ்ட்டு வளர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம், க்ரோத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஓகே, ஃபஸ்ட்டு குழந்தையோட வளர்ச்சி பார்க்கலாம் பாருங்கள். வளர்ச்சி அப்படின்றது ஒரு உயிரினத்தின் உருப்பெருக்கம் அதிகரித்தலே வளர்ச்சி எனப்படும். ஸோ ஒரு உயிரினத்தோட அந்த உருப்பெருக்கம் அதிகரிக்கிறது இல்லையா, அது வந்து என்னென்னு சொல்லுவாங்க, அதை தான் வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ பறக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனோட சென்டிமீட்டர்ஸோ இல்லை அதனோட பருமனோ அதிகரிச்சுனே போகிறதானு சொல்லுவோம், நம்ம வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கூட என்ன சொல்லுவோம், ஏய் வளர்ந்துட்டு அப்பா என்ன பார்த்ததை விட அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய சொல்லுவோம். ஓகேங்களா? அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். முன்னேற்றம் என்பது ஒரு அளவீட்டு கூறு வளர்ச்சி ஆகும். முன்னேற்றம்ன்றதும் ஒரு வளர்ச்சி தான். ஆனால் அது என்னென்னா அளவீட்டு கூறு வளர்ச்சி. அதாவது போன டைம் எப்படி பண்ணான், இந்த டைம் எப்படி பண்ணுறான், அவனோட முன்னேற்றம் எப்படி இருக்குது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாருன்னு வச்சுங்களேன். போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் செகண்ட்ஸில் ஓடினார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எயிட் செகண்ட்ஸில் ஓடுறாரு, அப்போ முன்னேறி இருக்காரு. இது வந்து அளவிடுறோம் இல்லையா, இதுதான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், முன்னேற்றம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், வளர்ச்சி என்பது முதிர்ச்சிக்கு பின் நின்று விடுகிறது. ஸோ வளர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு வரலும் இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட வயசை நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா அந்த வளர்ச்சி வந்து இருக்காது, வளர்ச்சி வந்து ஸ்டாப் ஆகிட்டு இருக்கும். அடுத்து வளர்ச்சியால் முன்னேற்றம் ஏற்படலாம், ஏற்படாமலும் போகலாம். ஸோ வளர்ச்சியால் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படுமா அப்படின்னா ஏற்படலாம், ஏற்படாமலும் போகலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாருங்கள், தொடையில் வந்து ஒருத்தருக்கு வந்து கட்டி வந்துச்சு, நல்லா தொடை ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அவர் ஓட்டப்பந்தயத்தில் நல்லா ஓடக்கூடியவராக இருப்பார். இதே அதுக்கு மாறாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடையில் கட்டி வந்துச்சு அப்படின்னா அவரால் எந்த செயல்பாடும் செய்ய முடியாது. அப்போ அந்த வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கலாம், முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தக்கூடாதாகவும் இருக்கலாம். அது அங்கே ஏற்படக்கூடிய அந்த வளர்ச்சியை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ மரபினால் பெரிதும் தீர்மானிக்கப்படுகிறது. எதுங்க வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா மரபினால் பெரிதும் தீர்மானிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸு. என்ன அப்படின்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருக்கிறது. ஓகேங்களா? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அதிகமாக இருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் கம்மியாக இருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாநிறமாக இருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருப்பாங்க. இதெல்லாமே என்னென்னா அவங்களோட தாய் தந்தையார் அவங்களோட மூதாதையர்களோட அந்த ஜீனை பொறுத்துனாவும் அந்த மரபை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த உருவ அளவு, அவங்களோட கலராக இருக்கட்டும், அவங்களோட எல்லாமே வந்து என்ன பண்ணக்கூடியதாக இருக்கும், சேஞ்ச் ஆகக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து அப்போ ம வளர்ச்சி அப்படின்றது பெரிதளவு மரபால் தான் வந்து தீர்மானிக்கப்படக்கூடியதாக வந்து இருக்குது. குழந்தை பருவத்தில் வளர்ச்சி அதிகமாகவும் பிள்ளை பருவத்தில் குறைந்தும் குமர பருவத்தில் மீண்டும் அதிகரிக்கிறது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸுங்க, இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ வளர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குழந்தை பருவத்தில் கொஞ்சம் வேகமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏன்பா இப்போ தான் குழந்தை இருந்துச்சு அதுக்குள்ளே வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லுவீங்க. ஓகேங்களா? பிள்ளை பருவத்தில் மறுபடியும் குறையும். அப்போ அந்த பிள்ளை பருவம் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்போ குள்ள குள்ள பொண்ணுப்பா குள்ள பையன்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ற மாதிரி அவங்களோட வளர்ச்சி வந்து குறைவாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் மறுபடியும் குமர பருவம் வந்ததுக்கப்புறம் அவன் ஒரு காலேஜ் போகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்ததோட அவன் பயங்கர ஹைட்டாக வளர்ந்துட்டு இருப்பான். அந்த இடத்துல அவங்களோட வளர்ச்சி என்ன ஆகுது, மீண்டும் வந்து அதிகரிக்குது. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வளர்ச்சினா என்னன்னு பார்த்தோம். ஒரு உயிரினத்தோட உருப்பெருக்கம் தான் வளர்ச்சி, முன்னேற்றத்தை ஒரு அளவீட்டு கூறு. ஸோ வளர்ச்சி வந்து முதிர்ச்சிக்கு பின்னாயிடும், நின்றுடும். வளர்ச்சியால் முன்னேற்றம் ஏற்படலாம், ஏற்படாமலும் போகலாம். இது வளர்ச்சி வந்து மரபினால் தான் பெரிதும் தீர்மானிக்கப்படுது. ஒரு குழந்தை பருவத்தில் வந்து வளர்ச்சி அதிகமாகும், பிள்ளை பருவத்தில் மறுபடியும் ஸ்டாப் ஆகும், மறுபடியும் வந்து குமர பருவத்தில் என்ன ஆகும், அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்து முன்னேற்றம். அடுத்து நம்ம சிலபஸில் டெவலப்மெண்ட். டெவலப்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது உயிரியின் செயல்பாட்டு தரத்தை குறிப்பதே முன்னேற்றம் ஆகும். ஓகேங்களா? ஸோ அது எப்படி செயல்படுது, மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறப்ப இது எப்படி செயல்படுது, ஒரு விஷயத்தை முன்ன செஞ்சதோட இப்போ எப்படி செய்யுது, எப்படி ஒரு சிக்கலை வந்து கையாளுது, இதை பற்றி நம்ம தெரிஞ்சக்கூடிய அந்த த செயல்பாடுகள் நிலை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், முன்னேற்றம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? வளர்ச்சி, முதிர்ச்சி, கற்றல் இவற்றின் கூட்டு விளைவே முன்னேற்றம். ஓகேங்களா? ஆமாங்க. ஸோ வளர்ச்சி, ஒருத்தனோட வளர்ச்சி, அப்புறம் அவனோட முதிர்ச்சி, அப்புறம் அவனோட கற்றுக்கொண்ட அந்த அனுபவங்கள், இதனோட மொத்த விஷயங்கள் தான் அவனோட என்ன பண்ணும், அந்த முன்னேற்றம் டெவலப்மெண்ட்டாக வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நல்லா ஞாபகம் வச்சுங்க. முன்னேற்றம் தொடர்ச்சியானது. ஆமாங்க, முன்னேற்றம் வந்து என்ன பண்ணால் வாழ்நாள் முழுவதும் தொடர்ச்சியாக நினைக்கக்கூடியது. அங்கே நம்ம பார்த்தா போல் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் வளர்ச்சி நிற்கிறா போல் முன்னேற்றம் நின்றுடாது. இது ஒரே சீராக இருப்பதில்லை. ஆமாங்க. ஸோ முன்னேற்றம் வந்து பார்த்தா வாழ்நாள் முழுவதும் ஒரே சீராக இருக்காது. திடீர்னு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேக் ஆவாங்க, திருப்பி கொஞ்ச நாள் பார்த்து என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் ஸ்பீடாக போவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுமாதிரி வந்து முன்னேற்றங்கள் வந்து மாறி மாறி காணப்படக்கூடியதாக வந்து இருக்கும். இது சூழ்நிலையால் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. ஆமாங்க, இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா முன்னேற்றம் அவன் கற்றல், அவனோட கற்றல் அனுபவங்கள், அவனோட முதிர்ச்சி எப்படி இருக்குது, அவனோட சுற்றுப்புற சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, அவன் யாரா கூட பழகுறான், இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்து அவனோட முன்னேற்றங்கள் என்ன பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ பெரிதும் வந்து பாதிக்கப்படக்கூடியதாக வந்து இருக்கும். இதை துல்லியமாக அளக்க முடியாது, ஆனால் கணிக்க முடியும். ஸோ நீங்கள் முன்னேற்றத்தை என்ன பண்ண முடியாதான், ஒரு துல்லியமாக நீங்கள் வந்து அளக்கவே முடியாது. ஆனால் இப்படி இருக்குன்றத கணிக்க முடியும். ஓ, இவன் இப்படி படித்தானா நல்லா போவோம்பா, நீங்கள் எல்லாரும் இப்போ கவர்மெண்ட் வேலை வாங்கிடுவீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் என்ன பண்ண முடியும், கணிக்க முடியும். ஆனால் யாரெல்லாம் வாங்குவீங்க அப்படின்றத என்னால் துல்லியமாக சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள்லாம் ஹார்ட் ஒர்க் போடுறீங்க, நீங்களாம் என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை வாங்கிடுவீங்க அப்படின்றத என்னால் கணிக்க முடியும். ஸோ அப்போ வளர்ச்சி அப்படின்றது துல்லியமாக சொல்லக்கூடியதல்ல, ஆனால் கணிக்கக்கூடியது. இது பன்முகம் கொண்டது, நேராக அமையாமல் சுருள் வடிவில் அமைகிறது. ஸோ பன்முகம் கொண்டது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சில நேரங்களில் அதிகரிக்கலாம், சில நேரங்களில் குறையலாம். முன்னேற்றம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதில் வேணாலும் இருக்கலாம். சில பேர் கலைத்துறையில் முன்னேறலாம், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் முன்னேறலாம், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களோட பிடிச்ச ஒரு இதில் வந்து முன்னேறுவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க முன்னேற்றம் வந்து பன்முகம் கொண்டதாக வந்து காணப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுருள் வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறது இறங்குறது குறையிறது அப்படின்ற ஒரு சுருள் வடிவில் அமைப்பு கொண்டதாக வந்து காணப்படும். ஓகேங்களா? ஸோ அப்போ முன்னேற்றம்னா பார்த்தோம். இது வந்து உயிரியல் செயல்பாட்டு தரத்தை குறிப்பு தான் வந்து முன்னேற்றம், ஒரு உயிரியல் செயல்பாட்டு குறிக்கத்தான் வந்து முன்னேற்றமாக இருக்குன்னு பார்த்தோம். ஸோ வளர்ச்சி, முதிர்ச்சி, கற்றல் இதனோட கூட்டு விளைவு தான் முன்னேற்றம் வந்து தொடர்ச்சியானது அல்ல, தொடர்ச்சியானது அப்படின்னு பார்த்தோம். அடுத்து ஒரு சீராக இருக்காதுன்னு பார்த்தோம். ஓகேங்களா? இது சூழ்நிலையால் தான் பெரிதும் பாதிக்கப்படும். இதை துல்லியமாக அளக்க முடியாது, ஆனால் கணிக்கலாம் அப்படின்ற தலைமை நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம சிலபஸில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்கு முடிய உள்ள வேறுபாடுகள், difference between of growth and development அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம மேலே பார்த்த அதே பாயிண்ட்ஸ் தான் வந்து இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து நம்ம சிலபஸ் வைஸாக வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். ஸோ வளர்ச்சி வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உருவத்தோடு தொடர்புடையதை தொடர்புடையதால் துல்லியமாக அளக்க முடியும். ஆமாங்க, வளர்ச்சி அப்படின்றது அவங்களோட உருவ அமைப்பு எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் துல்லியமாக அளக்க முடியும். ஆனால் முன்னேற்றத்தை துல்லியமாக அளவிட முடியாது, கணிக்க தான் முடியும். இப்போ தான் நான் சொன்னேன் உங்களுக்கு. ஓகேங்களா? வளர்ச்சி வாழ்நாள் முழுவதும் தொடர்வதில்லை. ஆமாங்க, வளர்ச்சி வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஸ்டாப் ஆகிடும். ஆனால் இது முன்னேற்றம் வந்து வாழ்நாள் முழுவதும் என்ன பண்ணிகிட்டே இருக்கும், அவங்களுக்கு வந்து தொடரக்கூடியதாக இருக்கும். இது உடலின் பாகங்களோட வளர்ச்சியை குறிக்கிறது. ஆமாங்க, உடலோட பாகங்கள், ஸோ பருமன் அதிகரிக்கிறது, ஹைட் அதிகரிக்கிறது, இதை பற்றி குறிக்கிறது தான் வளர்ச்சி. இது வந்து இயக்கத்தின் மாறுபாடு, அவங்களோட இயக்கத்தோட அந்த மாறுபாடு எப்படி இருக்குது, முன்னைக்கு எப்போக்கு எப்படி இயக்கிறாங்க அப்படின்றத பற்றி குறிக்கிறது தான் வந்து முன்னேற்றம். இது குறிப்பிட்ட திசையை கொண்டது அல்ல. ஸோ வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட திசையை கொண்டதாக வந்து இருக்காது. ஆனால் இது வந்து திசையுடைய மாற்றம் கொண்டது, பன்முகம் கொண்டதாக வந்து முன்னேற்றம் காணப்படும். அப்போ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வளர்ச்சி வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் வந்து இருக்கக்கூடியதாக இருக்காது. ஆனால் முன்னேற்றம் வந்து ஒரு குறிப்பிட்ட திசையிலும் பன்முகம் கொண்டதாக காணப்படும். எல்லா பருவங்களிலும் ஒரே சீராக இருப்பதில்லை. ஆமாங்க, ஸோ நீங்கள் வளர்ச்சி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா பருவங்களும் ஒரே சீராக இருக்காது. குழந்தை பருவத்தில் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், பிள்ளை பருவத்தில் குறையும், மறுபடியும் குமர பருவத்தில் அதிகரிக்கும். இது ஒரே சீராக காணப்படுகிறது. முன்னேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சீராக காணப்படுகிறது. இதில் தனியால் வேற்றுமைகள் காணப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ வளர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தனியால் வேற்றுமைகள் வந்து நிறையவே வந்து காணப்படுது. ஓகேங்களா? சூழ்நிலையில் வந்து சாரி இது முன்னேற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் மாறுபாடு காணப்படும். ஓகேங்களா? ஸோ இதில் முன்னேற்றத்தில் வந்து பார்த்தா ஒருத்தர் வந்து வேறு ஒரு துறையில் வந்து முன்னேறி இருப்பார். அந்த முன்னேற்றத்தோட அளவும் வந்து என்ன இருக்கும், சில சேஞ்சஸ் வந்து காணப்படக்கூடியதாக வந்து இருக்கும். இது மரபு தான் வந்து பெரிதும் தீர்மானிக்கிறது. ஸோ வளர்ச்சி வந்து மரபு தான் பெரிதும் தீர்மானிக்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை சூழ்நிலை தான் பெரிதும் தீர்மானிக்கிறது. அதாவது அவங்களோட கற்றல் அனுபவங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தீர்மானிக்கப்படுது. அடுத்து இது முன்னேற்றத்திற்கு துணை புரியலாம், துணை புரியாமலும் போகலாம். ஆமாங்க, இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ முன்னேற்றத்தை இது வளர்ச்சி மூலமாக முன்னேற்றம் ஏற்படலாம். சில நேரங்களில் வளர்ச்சியால் முன்னேற்றம் தடைபடக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். அது எப்போ புரியலாம், புரியாமலும் வந்து போகலாம். பிற வகை முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ஒரு முன்னேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வகை முன்னேற்றங்களுக்கு என்ன பண்ணுமா, வழிவகுக்கக்கூடியதாக வந்து இருக்கும்.
ஓகேங்களா? ஸோ கைஸ், இதான் வந்து வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் இடையே உள்ள அந்த வேறுபாடுகள் சிலபஸ் வைஸாக நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம சிலபஸில் குழந்தை வளர்ச்சியில் இயற்கையின் தாக்கம். ஸோ இயற்கை மற்றும் ஓகேங்களா அந்த வளர்ச்சியோட தாக்கம்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம முதல்ல இந்த இயற்கையோட தாக்கத்தை பற்றி ஒரு இன்ட்ரடியூஷன் வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஒரு கன சென்டிமீட்டர் விந்தில் பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை விந்தணுக்கள் உள்ளன. ஆமாங்க, ஒரு கன சென்டிமீட்டர் விந்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை விந்தணுக்கள் உள்ளன. இதே நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஸோ ஒரு விந்தணுவும் கருமுட்டையும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து உருவாகுது. அந்த குழந்தையோட அப்போ அந்த உருவாவதிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை பண்புகளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருமுட்டை விந்தணு சேரத்தில் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அதனால தான் நம்ம வந்து பார்க்குறோம். கருமுட்டையில் உள்ள உட்கருவில் இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம்கள் காணப்படுகின்றன. ஆமாங்க, கருமுட்டையில் உள்ள உட்கருவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம்கள் வந்து என்ன பண்ணக்கூடியதாக இருக்கும், காணப்படக்கூடியதாக வந்து இருக்கும். அடுத்து தாயிடமிருந்து எக்ஸ் எக்ஸ் தந்தையிடமிருந்து எக்ஸ் ஒய் பெறப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ தாயிடமிருந்து எக்ஸ் எக்ஸ் அப்படின்ற குரோமோசோமும் தந்தையிடமிருந்து எக்ஸ் ஒய் அப்படின்ற குரோமோசோமும் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, பெறப்படுகிறது. ஜீன்களை குரோமோசோம்கள் சுமந்து செல்லும். ஸோ ஜீன்களை வந்து எது சுமந்து செல்லுது அப்படின்னா குரோமோசோம்கள் தான் வந்து சுமந்து போய் என்ன பண்ணுதுங்க, எல்லா இடத்தையும் சேர்க்கக்கூடியதாக இருக்குது. ஜீனோம் அப்படின்றது மரபணு குவியல். இது ரொம்ப முக்கியமான வேர்டுங்க. ஜீனோம் அப்படின்றதுன்னா இந்த மரபணுக்கள் ஒத்தொத்தரோட அந்த குணநலன்கள் பண்புகள்லாம் இருக்கக்கூடிய அந்த பண்புகளோட குவியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜீனோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அழைக்கிறோம். கருமுட்டைகள் குரோமோசோம் குறைப்பு மூலம் நாற்பத்தாறு இருந்து இருபத்தி மூன்றாக குறைகிறது. ஆமாங்க, ஏன்னா மொத்தம் நாற்பத்தாறு குரோமோசோம், இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கிட்ட இருந்து ஒரு இருபத்தி மூணு, பெண்கிட்ட இருந்து ஒரு இருபத்தி மூணு வந்துட்டு அது மூலமாக தான் வந்து என்ன பண்ணக்கூடியதாக இருக்கும், நாற்பத்தாறாக மாறக்கூடியதாக இருக்கும். அதனால பாதியாக வந்து குறையும். அதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா குரோமோசோம் குறைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோமில் இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம் வந்து பார்த்தா உடல் குரோமோசோம் அப்படின்னு சொல்லப்படும், அதாவது ஆட்டோசோம் எனப்படும். ஸோ இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோமில் இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் குரோமோசோம்னு அழைக்கப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோசோம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கிறாங்க. ஆனால் இருபத்தி மூன்றாவது ஜோடி குரோமோசோமை பொறுத்தீங்கன்னா அதில் வந்து ஆண் அப்படின்றது எக்ஸ்ஒயும் பெண் அப்படின்றது எக்ஸ் எக்ஸ் உண்டாக்குவதால் இது பால் குரோமோசோம். அதாவது இந்த இருபத்தி மூன்றாவது ஜோடி குரோமோசோம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து ஆணா பெண்ணா அப்படின்றத வந்து நிர்ணயிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஆனால் தான் இது என்னன்னு சொல்கிறாங்க, பால் குரோமோசோம் அல்லது அல்லோசோம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயே ரொம்ப முக்கியமாக இதை பங்கு வகிக்கிறதுன்னு பார்த்தோன்னா ஸோ ஆண்கள் கிட்டேருந்து வரக்கூடிய விந்தணு தான். ஏன்னா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ஸோ பெண்கள் கிட்டேருந்து எப்பவுமே எக்ஸ் எக்ஸ் அப்படின்ற குரோமோசோம் தான் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இங்கேருந்து வரக்கூடிய அந்த எக்ஸ் ஒய் குரோமோசோமில் எந்த குரோமோசோம் போய் வந்து அந்த கருமுட்டையாக கூட சேருதோ அதை பொறுத்து தான் வந்து அது ஆணா பெண்ணா அப்படின்றது நிர்ணயிக்கப்படுது. அதனால தான் இந்த இருபத்தி மூணாவது ஜோடி குரோமோசோம் வந்து பால் குரோமோசோம்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அது இங்கே நல்லா பார்த்துக்கோங்க. இதே எக்ஸ் ஒய் குரோமோசோமாக இணைஞ்சால் அது ஆணாகவும், எக்ஸ் எக்ஸ் குரோமோசோமாக இணைஞ்சால் அது பெண்ணாகவும் வந்து மாறக்கூடியதாக வந்து இருக்குங்க. அடுத்து சினைமுட்டையானது விந்தணுவை விட எட்டாயிரத்தி ஐநூறு மடங்கு பெரியது. பாருங்கள், கருமுட்டை வந்து பார்த்தீங்கன்னா விந்தணுவை விட எத்தனை மடங்கு பெரியதான், எட்டாயிரத்தி ஐநூறு மடங்கு பெரியதாக வந்து காணப்படுகிறது. கருவில் உள்ள குழந்தை ஆண் பெண் என்பது வாய்ப்பு கோட்பாட்டின் அடிப்படையில் அமைகிறது. ஆமாங்க, ஒரு கருவில் உள்ள குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அது ஆணா பெண்ணா அப்படின்ற நிர்ணயிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து எதுனா வாய்ப்பு கோட்பாடு. வாய்ப்பு கோட்பாடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் அமையுதுங்க. அதாவது எந்த குரோமோசோம் வந்து வாய்ப்பை பயன்படுத்தி வந்து என்ன பண்ணுது, அந்த வந்து அங்கே கருமுட்டையாக கூட போய் இணையுது. ஓகேங்களா? இப்போ எக்ஸ் போய் இணைஞ்சால் எக்ஸ் எக்ஸ்னு உருவானா பெண்ணாகவும், ஒய் போய் இணைந்து எக்ஸ் ஒய் ஒய்னு உருவானா அது ஆணாகவும் வந்து என்ன பண்ணுதுங்க உருவாக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ அந்த வாய்ப்பு கோட்பாட்டின் அடிப்படையில் தான் வந்து அது உருவாகுது. குழந்தையின் குணநலன்களில் எட்டு தலைமுறையின் தாக்கம் இருக்கும். இது நம்ம டென் கொஸ்டின்ஸ் வீடியோவிலே பார்த்துருப்போம். ஸோ குழந்தையோட குணநலன்களை பார்த்தீங்கன்னா அவங்க எட்டு தலைமுறையோட தாக்கம் வந்து காணப்படக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ வந்து இதில் நம்ம வந்து ஸோ நம்ம வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் என்னென்னு பார்த்தோம், அதுக்கான வேறுபாடுகள் பார்த்தோம், அப்புறம் இயற்கையோட தாக்கம் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா இந்த மரபு மரபுல வந்து என்னென்ன ஆய்வு ஏற்படுத்தி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சூழ்நிலை இது ரொம்ப முக்கியமானது. அது ரெண்டும் நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு சிலபஸ் வந்து அந்த ரெண்டு லைன் வந்து கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறப்ப நான் மேலே நான் உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துட்றேன். அப்போ தான் உங்களுக்கு நம்ம எப்படி போகிறோன்றது கிளியராக புரியும். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பிடிஎஃப் கொடுத்துட்றேன். ஸோ என்ன சார் வந்து ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்காருன்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஓகேங்களா? ஸோ நான் கண்டிப்பாக லீவ் லீவ் எனக்கு அடுத்த டூ த்ரீ டேஸ் லீவ் இருக்குது. லீவில் வந்து கண்டிப்பாக நான் எவ்வளோ யூனிட் முடிச்சு தர முடியுமோ அவ்வளோ முடிச்சு தந்துடுறேன். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கிளிக் பண்ணிக்கோங்க.